முன்பு தனுஷ் நடிப்பில் வெளியான அசுரன் திரைப்படத்தை விட அதிகமான வசூலை முதல் நாளில் மிகப்பெரிய ஓப்பனிங்காக இந்த திரைப்படம் பெற்றுக் கொடுத்திருக்கின்றது.
அடிக்கோடு நட்சத்திரக்குறி அமைதி நட்சத்திரக்குறி அடிக்கோடு அடிக்கோடு நட்சத்திரக்குறி அமைதி என்றால், நம்மைச் சுற்றி சிக்கல்கள் ஏதுமற்ற அமைதியான சூழல் அல்ல.
உலகளவில் 18 கோடியை தாண்டி இந்த திரைப்படம் வசூல்.
மாறாக, நம்மைச் சுற்றி அச்சுறுத்தும் சிக்கல்கள் இருந்தாலும், உள்ளத்தில் உணரும் அமைதியே உண்மையான அமைதி. நட்சத்திரக்குறி அடிக்கோடு. அடிக்கோடு நாம் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் வெளியில் தேட வேண்டிய அவசியமில்லை. நம் உள்ளேயே தேடக் கற்றுக்கொள்ள வேண்டும். அடிக்கோடு. அடிக்கோடு நட்சத்திரக்குறி வாழ்க்கைக்கு மூச்சு எவ்வளவு அவசியமோ, அவ்வளவு அவசியம் உழைப்பு. ஒரு மனிதர் விழாமலே வாழ்ந்தார் என்பது பெருமையல்ல, விழுந்த போதெல்லாம் எழுந்தார் என்பது தான் பெருமை.
கோயில சமைச்ச பொண்ணு எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
நட்சத்திரக்குறி அடிக்கோடு.
அத நான் சொல்றேன்.
அடிக்கோடு உங்கள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உங்கள் கைகளில் தான் உள்ளது. வெளி உலகத்தில் தோற்றாலும் உள்ளே சிரிக்க முடிந்தால் நாம் என்றும் வெற்றியாளர்கள்.